தீராத கடன் பிரச்சனை, நோய்வாய்ப்படுறது, வீட்டில் தடைகளா இருக்கிறது, திருமண தடை, நிறைய பிரச்சனைகள் ஏன்னே தெரியலம்மா. அங்கே பிரச்சனைகள் அமாவாசை யாரும் சொல்லாத ஒரு ரகசியமான ஒரு அற்புதமான வரப்பிரசாதமான ஒரு நாள் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். நான் போய் நீர்நிலை சார்ந்த இடங்கள்ல குளிச்சு திதி கொடுத்துட்டு வந்தாலும், வணக்கம் அக்கா எல்லாருக்கும், எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய பூஜை வழிபாடு என்னம்மா, எப்படி முன்னோர்களோட ஆசீர்வாதம் பெற்றுக்க முடியும்? மகாலய அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க விரதம் இருந்து, அதாவது காலையிலேயே என்ன பண்ணிடுவாங்க சில பேர், நல்ல நேரம் பார்த்துட்டு இதுதான் இந்த டயத்துக்குள்ள நம்ம முடிக்கணும்னு சொல்லி காலையிலேயே பார்த்தீங்கன்னா காக்கைக்கு சாதம் வைக்கிறது, வீட்லேயே சாப்பாடை வச்சு மகாலய அமாவாசை வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னு ஈஸியாக முடிச்சிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணாமல் ஒவ்வொருத்தரும் அன்றைய தினம் முன்னோரை நினைச்சு, நம்ம வீட்டில் இறந்தவர்கள் எத்தனை பேரை நம்மளால நினைக்க முடியுமோ அத்தனை பேரை நினைச்சு அவங்கள மனதார அவங்களுக்கு பிடித்தமான பதார்த்தங்கள், பிடித்தமான விஷயங்களை செஞ்சு அவங்களுக்கு பூஜை தழுக போட்டு, அதாவது போய் நாங்கள் திதி கொடுத்துட்டு வந்துட்டோம்மா மகாலய அமாவாசை அன்னைக்கு ஒரு கடல்கிட்ட போய் நாங்கள் திதி கொடுத்துட்டு வந்துட்டோம், ஒரு ஐயரை வச்சு திதி கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு முடிச்சுக்காம நம்ம வாழ்ற வீட்டில் நம்ம செய்யறது தான் நமக்கு 100% பலன் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடி தான் கடலுக்கு போகிறது, குளிக்கிறது, அங்கே இருக்கிற அவங்கள வச்சு நம்ம திதி கொடுக்கறது, அது அடுத்தபடி. முதல்ல நம்ம வழிபாடு வீட்டில் தான் பண்ணணும். அப்போ அந்த வீட்டில் நம்ம விரதம் இருந்து அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் படைச்சு ஒரு விளக்கேற்றி, ஒன்றும் இல்லை ஒரு மண் விளக்கு, அன்னைக்கு சாயந்தரம் ஒரு மண் விளக்கேற்றி அவங்களுக்கு பிடிச்ச பதார்த்தங்கள்லாம் வச்சு அவங்களுக்கு சாம்பிராணி காமிச்சு அதே உணவை நம்மளும் எடுத்துக்கும் போது அதை விட ஒரு பெரிய விஷயம், பெரிய அருள் எதுவுமே கிடையாது. அவ்வளோ ஒரு பெரிய அருள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் மகாலய அமாவாசை நாள். அன்றைய தினத்துல முன்னோர்கள் எல்லாமே நம்ம வீட்டில் இறந்த எல்லாரோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை பெற்றுக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் எளிமையான ஒரு வழிபாடு தான். அவங்களுக்கு பிடிச்சதை சமைக்கிறோம், ஒரு விளக்கேற்றி அவங்கள நினைச்சு ஒரு நிமிஷமாவது அவங்கள நினைச்சு உட்கார்ந்தாலே போதும், அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிரும். இப்போ இந்த நாளுக்கு வந்து முன்னோரை வழிபடுறோம்மா, முன்னோரை சாமி கும்பிடுறோம், இந்த மாதிரி பண்றோம், காக்கைக்கு வந்து அன்னைக்கு வந்து சாப்பாடு வைக்கிறோம், இதோட முடியுதா அப்படின்னா மகாலய அமாவாசை யாரும் சொல்லாத ஒரு ரகசியமான ஒரு அற்புதமான வரப்பிரசாதமான ஒரு நாள் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். ஏன்னா அன்றைய தினத்தில்தான் கர்ம வாயில் திறக்கக்கூடிய ஒரு நாள், நம்மளுடைய விதி பலனை கர்ம பலனை மாற்றக்கூடிய ஒரு நாள், புது பிறப்பெடுக்க செய்யக்கூடிய ஒரு நாள். இந்த கர்ம வாயில் திறக்கிற நாள்ல நம்ம முன்னோர்களை வழிபட்டு, குலதெய்வத்தை வழிபட்டு, நம்ம அந்த ஒரு ஒரு ஒண்ணுமே இல்லை, ஒரு சிறிய வழிபாடு, ஒரு விளக்கேற்றி முன்னோருக்கு பிடிச்சதெல்லாம் படைச்சு நம்ம அவங்கள நினைச்சு நம்ம வந்து விரதம் இருந்து அவங்களுக்கு படைக்கிறப்போ அதுக்கு கிடைக்கிறது என்னது? ஒவ்வொருத்தருடைய கர்ம வாயிலும் அந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு திறக்கப்படுது. ஏன் திறக்கப்படுதுன்னா, நீங்க சேர்க்கக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை பெற்று அதற்கு தகுந்த புதுவிதமான, அதாவது புதுசா பிறந்தா என்ன ஒரு பலனோ அந்த பலனை கொடுப்பதற்காக அந்த கர்ம வாயில் திறக்கப்படக்கூடிய ஒரு நாள் மகாலய அமாவாசை நாள். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்களேன். இந்த ரகசியம் நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேர் இது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள். நம்மளுடைய கர்ம வாயில் அது திறக்கும் போது நம்ம முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குது. முன்னோர் ஆசீர்வாதம் கிடைக்கும் போது குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைக்குது. குலதெய்வ ஆசீர்வாதம் கிடைக்கும் போது இஷ்ட தெய்வ ஆசீர்வாதம் கிடைக்குது. இஷ்ட தெய்வ ஆசீர்வாதம் கிடைக்கும் போது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியா வீற்றிருக்கிற அத்தனை தெய்வங்களினுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்குது. நம்ம செய்யக்கூடியதெல்லாம் ரொம்ப எளிமையான பூஜை தான். காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறோம், வீட்டுல முன்னோரை நினைச்சு தழுக போடுறோம், ஒரே ஒரு மண் விளக்கு அகல் விளக்கு அன்னைக்கு சாயந்தரம் ஏற்றி வைக்கிறோம். இதெல்லாம் இல்லாம கடலுக்கு போய் குளிக்கிறோம்மா, கடல்ல குளிக்கிறோம், கடல்ல போய் நாங்க திதி கொடுத்துட்டு வந்தோம், நீர்நிலை சார்ந்த இடங்கள்ல போய் திதி கொடுத்துட்டு வந்துட்டோம், போதுமா அப்படின்னு கேட்கக்கூடியவங்க இருப்பீங்க. என்னதான் போய் நீர்நிலை சார்ந்த இடங்கள்ல குளிச்சு திதி கொடுத்துட்டு வந்தாலும் வீட்டிலேயும் நீங்க இந்த முறை செஞ்சுதான் ஆகணும். ஆக இந்த மகாலய அமாவாசை நாள் கர்ம வாயில் திறக்கக்கூடிய இந்த அற்புத நாள்ல நீங்க எளிமையான இந்த வழிபாட்டை செஞ்சு பயன்படுத்திக்கங்க. தீராத கடன் பிரச்சனை, நோய்வாய்ப்படுறது, வீட்டுல தடைகளா இருக்கிறது, திருமண தடை, நிறைய பிரச்சனைகள், ஏன்னே தெரியலம்மா அங்க பிரச்சனைகள் அதிகமா இருக்கு, வீட்டுல தாங்கவே முடியலையேம்மான்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமான நாள் மகாலய அமாவாசை நாள். இந்த நாளை தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கங்க. நல்ல கர்மாவோ கெட்ட கர்மாவோ, நல்ல கர்மாவானாலும் அன்றைய நாள் கர்ம வாயில் திறக்கும் போது இன்னும் பல நன்மைகள் சேரப்போகுது. நமக்கு கர்மாவுல கெட்டது இருக்கு, நமக்கு துன்பங்கள் நிறைய இருக்குன்னா அதே பெரிய நன்மைகள் வந்து சேரும் போது அந்த கர்மாக்கள், கெட்ட கர்மாக்கள் எல்லாம் கழிக்கப்பட்டு புதுவிதமாக நம்ம புது பிறப்பெடுக்கிற மாதிரின அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்க போகுது. முன்னோர்களோட ஆசீர்வாதம் அவ்வளோ முக்கியம். அவங்க பூமிக்கு இறங்கி வரும்போது அவங்கள நினைக்கக்கூடிய ஒரு மனது, ரெண்டாவது அவங்களுக்கு பிடிச்ச உணவு, மூன்றாவது அவங்களுக்கு காமிக்கிற ஒரு சாம்பிராணி, ஒரு மண் அகல் விளக்குல ஏற்றக்கூடிய விளக்கு, அவ்வளவுதான் நீங்க செய்ய போறீங்க. ஆனா கடவுள் கொடுக்கிற அருள் எவ்வளவு தெரியுமா? கர்ம பலன்களை மாற்றி அமைத்து கொடுக்கக்கூடிய அற்புதமான பலன்தான். எல்லாரும் மகாலய அமாவாசை அன்று முன்னோர்களினுடைய அருள் பெற்று, குலதெய்வத்தினுடைய அருள் பெற்று, நிறைந்த செல்வங்களோடு நீடித்த ஆயுளோடு ஆரோக்கியமா வாழணும் அப்படிங்கிற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.